வணக்கம். இது 2024ஆம் ஆண்டு தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சை செய்ய உள்ள மாணவர்களுக்காக என்னுடைய வெற்றிக்கனி மாதிரி பரீட்சை தாள்கள், அதாவது எதிர்பார்ப்பு வினாக்களை உள்ளடக்கிய மாதிரி பரீட்சை தாளில் உள்ள வினாக்களுக்கு விடை காணும் விளக்கங்கள். இப்போ நாங்கள் 19வது வினாவை பார்வையிடுவோம். இது இரண்டாவது பயிற்சியின் ஐந்தாவது பக்க வினா. மொத்தம் 8 பக்கம் ஒவ்வொரு பயிற்சியிலும் இருக்கும். வினாத்தாள் 1 8 பக்கம், வினாத்தாள் 2 8 பக்கமாக 12 12 24 பயிற்சிகள் இருக்கின்றது. அந்த 24 பயிற்சிகளும் நாங்கள் இந்த வகுப்பில் பார்வையிடுவோம். ஆனால் முதல்ல வினாத்தாள் 1க்குரிய 12 பயிற்சிகளை பார்த்துவிட்டுத்தான் இரண்டாம் கட்டமாக வினாத்தாள் 2க்குரிய பயிற்சிகளை பார்வையிடுவோம். இப்ப இது ஐந்தாம் பக்க வினா, 19வது வினா. 6 நண்பர்கள் ஒரு வட்டமான மேசையில் அமர்ந்து உணவு உண்கின்றார்கள். அவர்களில் ஒருவர் மட்டும் எதிர்ப்பக்கமாக அமர்ந்திருந்து தொலைபேசியில் கதைக்கின்றார். அவர்கள் அமர்ந்திருக்கும் ஒழுங்கு வரிப்படமாகவும் தகவல்களாகவும் தரப்பட்டுள்ளன. இவர்களில் அதாவது தகவல் தரப்பட்டிருக்கிறது. அதுக்கு பிறகு கேட்கப்படுது, இவர்களில் தொலைபேசியில் கதைப்பவர் யார் என்று கேட்கப்படுது. இங்க ஒரு வட்ட மேசையை சுற்றி 6 பேர் அமர்ந்திருக்கிறோம். 5 பேர் உணவுண்கிறார்கள், ஒருவர் தொலைபேசி பேசிக் கொண்டிருக்கிறார். உணவுண்பவர்கள் மேசையை நோக்கி உட்பக்கமாக பார்த்து கொண்டிருக்க, தொலைபேசியில் பேசுபவர் வெளிப்பக்கமாக பார்த்து கொண்டு தொலைபேசியை பேசுகின்றார். இப்ப அதுக்குரிய தகவல்கள் இங்கே தரப்பட்டிருக்கிறது. அந்த 6 பேரும் ABCD EF என்கின்ற 6 பேரும் அமர்ந்திருக்கிற ஒழுங்கு இங்கே தந்திருக்கு. அதாவது யாருக்கு எதிராக யார் என்பது வட்டத்துக்கு மையத்தினூடாக நேர்கோடு கீறி எதிரெதிரே பார்த்து அல்லது வலது இடது பக்கத்தை பார்த்து நாங்கள் சரியானபடியாக கண்டுபிடிக்கணும். இப்ப இவர்கள தொலைபேசி பேசிக் கொண்டிருப்பவர் அவற்றை பக்கங்களை கொண்டுதான் நாங்கள் யாருன்னு கண்டுபிடிக்கணும். இதுல முதலாவது தகவல், ஏயின் வலது பக்கம் எஃப். இப்ப ஏ என்பவர் இங்க பாருங்க, இந்த படத்துல காட்டியதின் படி ஏ என்பவர் உள்நோக்கி இருந்தால், உள்நோக்கி இப்படி பார்த்து கொண்டிருந்தால் அவற்றை வலது கை பக்கம் இது, இடது கை பக்கம் இது.
அப்ப ஏயின் வலதுகை பக்கம் எஃப், எஃபின் இடதுகை பக்கம் இ. ஏயின் வலதுகை பக்கம் எஃப், அதாவது வலதுகை பக்கம் எஃப் இருக்கின்றார், எஃபினுடைய இடதுகை பக்கம் இ இருக்கின்றார். அப்ப இந்த தகவலுக்கேற்ப ஏ என்பவர் உள்நோக்கி பார்க்கின்றார், அதாவது அவர் சாப்பிடுகின்றார். அடுத்த தகவல், இப்ப ஏயின் வலது பக்கம் எஃப் என்றும் எஃபின் இடது பக்கம் இ என்றும் சொன்னபடியால் எஃப்பும் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார் என்பது எங்களுக்கு தெரியுது. ஏன்? இவருடைய வலது பக்கம் இது, இடது பக்கம் இது. எஃபின் இடது பக்கம் தானே ஏ இ என்று சொல்லப்படுது. அப்ப அவரும் உள்நோக்கி இருக்கின்றார். இப்ப எங்களுக்கு ஏஎம் எஃப்பும் உள்நோக்கி இருப்பது புலனாகிறது. அடுத்த தகவல், டியின் வலது பக்கம் டி இப்படி இருந்தால் உள்நோக்கி இருப்பாரா இருந்தால் டி வலது பக்கம் இது, இடது பக்கம் இது. டியின் வலது பக்கம் எஃபின் வலது பக்கம் பி. அப்ப இப்ப எங்களுக்கு இதுல ஒரு தகவல் எங்களுக்கு நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப டியின் வலது பக்கம் எஃபின் வலது பக்கம் பி. அப்ப எஃபின் வலது பக்கம் பி என்றால் இதுதான் பி. டியின் வலது பக்கம் பி என்றால் இங்கே பி இருக்கிறார். அப்ப இது வலது பக்கம் என்றால் இது வலது, இது இடது என்றால் இவர் வெளிநோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார், இவர் தான் தொலைபேசியில பேசிக் கொண்டிருக்கிறார் என்பது எங்களுக்கு தெளிவாகுது. அவர்கள் இடம்பலத்தை கொண்டுதான் நாங்கள் இடது பக்கம் வலது பக்கம் நாங்கள் அமர்ந்திருப்பதாக கருதி விடை காண வேண்டும். இது அரச பரீட்சை வினாக்களை தழுவிய வினாதான். கடினம் போல தோற்றினாலும் நல்ல சிந்தனையோடு பயிற்சி செய்து கொண்டு வந்தால் இலகுவான பயிற்சி. அடுத்த தகவல், சியின் இடது பக்கம். இப்ப சி என்பவர் இதுல இருக்கின்றார். இவற்றை வலது பக்கம் இது, இடது பக்கம் இது. சியின் இடது பக்கம் பி, அதாவது சியின் இடது பக்கம் பி, பியின் வலது பக்கம் டி. அப்ப அது பொருத்தமாக இருக்கின்றது. சி என்பதும் உள்நோக்கி இருக்கின்றார். அப்ப இப்ப எங்களுக்கு இதுல தெரிய வந்து என்ன, டி என்பவர் தான் தொலைபேசி பேசிக் கொண்டிருக்கிறார்.
நான் திரும்ப இந்த தரவுகளை விளக்கம் தருகிறேன். நீங்க முதல் நல்ல கவனமா உங்களோட வலது கை இடது கையை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கோ. முதல்ல ஏயின் வலது பக்கம் எஃப் என்றால் ஏ என்பவர் இதுல உள்ள நாற்காலியில் அமர்ந்திருந்தால் அவற்றை வலது கை இது, இடது கை இந்த பக்கம் இருக்கும். ஏயின் வலது பக்கம் எஃபின் இடது பக்கம் இ. இ என்பவர் ஏயின் வலது பக்கமும் எஃபின் இடது பக்கமும் இருக்கின்றார் என்பதுதான் கருத்து. ஏயின் வலது பக்கம் எஃபின் இடது பக்கம் இ. அப்ப ஏயின் வலது பக்கம் எஃபின் இடது பக்கம் இ இருக்கின்றார். அப்ப இப்ப எங்களுக்கு இ எஃப் என்பவரும் உள்நோக்கி இருக்கிறார் என்பது புலனாகின்றது. ஏ என்பவரும் உள்நோக்கி இருந்தால் தானே வலமிடம் முதல் குறித்த மாதிரி வருது. இனி அடுத்த தகவல், டி உண்மையிலேயே அவர் உள்நோக்கி இருந்தால் அவற்றை வலது பக்கம் நாங்கள் இருப்பது போல பார்த்தால் இப்படி இருக்கும், வலது இடது. ஆனா இங்கே சொல்லப்படுகின்றது, நல்லா கவனிங்கோ, டியின் வலது பக்கம் எஃபின் வலது பக்கம் பி, அதாவது டியின் வலது பக்கம் எஃபின் வலது பக்கம் பி இருக்கிறதாக. எஃப் என்பவர் இங்க இடது இங்க வலது என்று நாங்கள் கண்டோம். அப்ப எஃபின் வலது பக்கம் பி இருக்கின்றார், டியின் வலது பக்கம். அப்ப டி பார்த்து கொண்டிருக்கிறது வெளியில, இது இடது பக்கமாக இருக்குது. இதுதான் இப்ப எஃபின் டி வலது பக்கம். அப்ப இவர்களில் தொலைபேசி பேசிக் கொண்டிருப்பவர் டி என்பது எங்களுக்கு தெளிவாகின்றது. இது கொஞ்சம் நுட்பமாக பயிற்சிகளை செய்து கொண்டு வர இலகுவாக வந்துவிடும். இனி நாங்கள் அடுத்த வினாவை பார்வையிடுவோம். 20வது வினா, இச்சதுரமுகியை ஆக்கிய அட்டக்கீலம் அல்லாதது எது என்று கேட்கப்படுகின்றது. இப்ப எங்களுக்கு தெரியும், சதுரமுகி ஆக்குவதாயின் இந்த சதுரமுகிக்கு 4 நிலைக்குத்து முகங்கள் இருக்கின்றது. ஒரு நிலைக்குத்து முகம், அதாவது நான் இருக்கிற பாருங்க, இது ஒரு நிலைக்குத்து முகம், இது 2, மற்ற பக்கம் 3, இங்கால 4, அதாவது எங்களுக்கு தெரியாத பக்கமாக இருக்கின்றது.
அப்ப நிலைக்குத்து முகம் 4ம் கிடைமுகம் மேலிருந்து கீழாக 1, அடியில இருக்கிறது 1, அதாவது கீழிருந்து மேலாக பார்க்கக்கூடியதாக 1. அப்ப கிடைமுகம் 2 இருக்கும். அப்ப இதை ஆக்க முடியாத அட்டக்கீலம் தான் கேட்கப்படுது. இப்ப இந்த வடிவத்தை நாங்கள் மடித்து ஒரு சதுரமுகி ஆக்கினால் நிலைக்குத்து முகமாக 1 2 3 4 வரும். கிடைமுகமாக 1 2 வரும். அப்ப இது ஆக்க முடியும். அப்ப அல்லாததுதான் இங்க கேட்கப்படுது. இச்சதுரமுகியை ஆக்கிய அட்டக்கீலம் அல்லாதது எது? அதே மாதிரி அடுத்த இரண்டாவது விடையை பார்த்தா நிலைக்குத்து முகமாக 1 2 3 4, கிடைமுகமாக 1 2. அப்ப இதுவும் வரும், ஆக விடையாக அமையாது. இப்ப அடுத்த மூன்றாவது விடையில உள்ள அட்டக்கீலத்தை பார்த்தால் நிலைக்குத்து முகமாக 1 2 3 4, கிடையாக ஒரே பக்கத்துக்குத்தான் இரண்டும் வருகின்றது. அதாவது இதுக்கு மேலே இது மூடுகின்றது. அப்ப இது ஒரு பக்கம் திறந்த 6 முகங்கள்ல ஒரு முகம் திறந்ததாக இருக்கின்ற சதுரமுகியா இருக்கும். அது சதுரமுகி அல்ல, ஆக்க முடியாத அட்டக்கீலம். அப்ப மூன்றாவது தான். இனி அடுத்த வினாவை பார்வையிடுவோம். ஒரு மாணவன் மூவிலக்க எண்ணொன்றை தலைகீழாக பார்த்து எழுதிய பெருமானத்திலிருந்து நேராக பார்த்து எழுதிய பெருமானத்தை கழித்த போது 171 விடையாக கிடைத்தது. அவ்வன் யாது? இப்ப என்ன சொல்லப்படுகின்றது? மூவிலக்க எண்ணொன்றை தலைகீழாக பார்த்த போது, தலைகீழாக பார்த்த போது எழுதிய பெருமானத்தில் இருந்து இந்த விடைகள்ல எதை தலைகீழாக பார்த்த போது எழுதிய எண்ணில இருந்து பெருமானத்தில் இருந்து நேராக பார்த்து எழுதிய பெருமானத்தை கழித்தார். இப்ப முதலாவதை பார்ப்போம். இதனை நாங்கள் தலைகீழாக பார்த்து எழுதுவோமாக இருந்தால், அதாவது 698 என வரும். நேராக பார்த்து எழுதினால் 869. இதிலே இருந்து இது கழிக்க முடியாது. பெரிய எண்ணில இருந்தால் சிறிய எண்ணை கழிக்கலாம். அப்ப இந்த விடை பொருத்தமில்லை.
இப்ப இந்த 698 தலைகீழாக பார்த்தால் 869 இருந்து இந்த எண்ணை கழித்தால் 698 கழித்தால் 9ல 8 போனால் 1. இப்ப இது 6ல 9 போகாது, 16ல 9 போனால் 7. இப்ப இது 7, 7ல 6 போனால் 1. அப்ப 171 மீதியாக வருகின்றது. கழித்த போது விடையாக கிடைப்பது 171. அப்ப விடை பொருத்தமான விடை இதுதான். இதை தலைகீழாக எழுதினா ஒரு எண் வராது. 1 தலைகீழாக எழுதினா இப்படித்தான் வரும். இப்படி ஒரு எண் இல்லை, இப்படி வந்தா தான் அது 4. அப்ப இது பொருந்தாத விடை. இனி அடுத்த வினாவுக்கு விடை காண்போம். இப்ப 22வது வினா, இத்தகவல்களை சரியாக ஒழுங்கமைத்த அடைப்பு எது? இங்க 5 தகவல்களுக்கு குறியீடுகள் தந்து அந்த குறியீடுகளை ஒழுங்கமைத்த அடைப்பு, சரியாக ஒழுங்கமைத்த அடைப்பு எது என்று கேட்கப்படுகின்றது. அப்ப இதுல உள்ள தகவல்களை வாசித்து பார்த்தால் தெரிகின்றது, இது ஒரு தகவல்களை ஒழுங்கமைக்கும் ஆற்றல். எந்த தகவல் முன்னுக்கும் எந்த தகவல் இரண்டாவது வரும் என நாங்கள் இதனை வாசித்து விளங்கி ஊகித்து கணித்துக் கொள்ள வேண்டும். நல்ல புத்தகங்கள் சிறந்த அறிவை தரும். அப்பருவத்தை பயனுள்ள வகையில் பயன்படுத்துங்கள். மாணவ பருவம் என்பதை அறிவோம். மனிதனின் வாழ்க்கை பருவத்தில் அரியது, அதற்கு உற்ற துணை நல்ல புத்தகங்கள். அப்ப இந்த வாக்கியங்கள்ல எது முதலாவது வரக்கூடியது என்பதை பார்த்தால், நல்ல புத்தகங்கள் சிறந்த அறிவை தரும் என்பது ஒரு தீர்மானம், இறுதி முடிவாக கருதலாம். அப்ப அது முதலாவதாக நாங்க கருதுவது அழகல்ல. நல்ல புத்தகங்கள் சிறந்த அறிவை தரும், ஆனால் அது ஒரு சரியான தீர்க்கமான கருத்து. அப்ப அதை நாங்கள் இறுதி முடிவாக எடுக்கலாம். அப்பருவத்தை பயனுள்ள வகையில் பயன்படுத்துங்கள். அப்ப எப்பருவத்தை என்பது இதற்கு முதல் வர வேண்டும். அப்ப எப்பருவம் மாணவ பருவம் என்பதை அறிவோம். மனித வாழ்க்கை, மனிதனின் வாழ்க்கை பருவத்தில் அரியது, அதற்கு உற்ற துணை நல்ல புத்தகங்கள். அப்ப எப்பருவம் என்பதற்கு மாணவ பருவம் என்பது எங்களுக்கு விடையாக வருகின்றது. மாணவ பருவம் என்பதை அறிவோம், அப்பருவத்தை பயனுள்ள வகையில் பயன்படுத்துங்கள். அப்ப இதுக்கு அடுத்ததான் இது வரும். அப்ப இதுக்கு முதல் மாணவ பருவம் என்பதை அறிவோம் என்பதற்கு முதல்லே இது வரும். மனிதனின் வாழ்க்கை பருவத்தில் அரியது மாணவ பருவம். அப்ப முதலாவது இது வரும், இரண்டாவது இது வரும், மூன்றாவது அடுத்ததாக வரும்.
மனிதனின் வாழ்க்கை பருவத்தில் அரியது மாணவ பருவம் என்பதை அறிவோம். அப்பருவத்தை, மாணவ பருவத்தை பயனுள்ள வகையில் பயன்படுத்துங்கள். அதற்கு உற்ற துணை நல்ல புத்தகங்கள். நல்ல புத்தகங்கள் நமக்கு நல்ல புத்தகங்கள் சிறந்த அறிவை தரும். அப்ப இந்த வகையில குறியீடுகள் உள்ள அழைப்பில் பார்வையிடுவோம். முதலாவது சதுரம் பெறணும், இங்க சரி. இரண்டாவது வட்டம் பெறணும், சரி. மூன்றாவது முக்கோணம் என்று பாருங்க. முதலாவது சதுரம், இரண்டாவது வட்டம், மூன்றாவது முக்கோணம், நான்காவது முக்கோணத்துக்கு வட்டம், ஐந்தாவது சதுரத்துக்கு முக்கோணம். அப்ப முதலாவது விடையே பொருத்தமானதாக இருக்கின்றது. இனி நாங்கள் இந்த பக்கத்தின் இறுதி வினாவை பார்வையிடுவோம். அது 23வது வினா. அந்த வினாவில் இக்கட்டமைப்பில் இடஞ்சுழியாகவும் பலஞ்சுழியாகவும் உருவாகிய சொற்கள் அல்லாதவை எது? அல்லாதவை என்று சொல்ல கவனித்துக் கொள்ளுங்கள். அதாவது வலம் சுழி என்பது இப்படி வாரது வலம் சுழி, மணிக்கூட்டு முள் அசைகிற திசை, இப்படி வாரது இடஞ்சுழி. அப்ப இடஞ்சுழி வலஞ்சுழியாக உருவாகிய சொற்கள் அல்லாதவை எது என்றுதான் கேட்கப்படுகின்றது. இப்ப விதி என்பதை பார்ப்போம். இப்படியாக இடஞ்சுழியாக அந்த விடை தருகின்றது. கதி என்பதை பார்ப்போம். அது அதாவது அதுவும் இடஞ்சுழியாக வருகின்றது. விகடகவி என்பதை பார்ப்போம். அது வலம் சுழியாக வருகின்றது அல்லது இடஞ்சுழியாகவும் வரலாம். அப்ப இது மூன்றும் வரும், அல்லாதவை அல்ல. அடுத்ததுக்கு இரண்டாவது விடைக்கு பார்ப்போம். திகதி இப்படியாக வலஞ்சுழியாகவும் வரலாம் அல்லது இடஞ்சுழியாகவும் வரலாம். கவி, கவி என்பது இப்படியாக இடஞ்சுழியாக வரலாம் அல்லது வலஞ்சுழியாக இப்படி வரலாம். கட, கட இப்படியும் வரலாம் இப்படியும் வரலாம். அதான் இங்க சொல்லப்படுது, இடஞ்சுழியாகவும் வலஞ்சுழியாகவும் உருவாகிய சொற்கள் அல்லாதவை. அப்ப இதுக்கும் இடஞ்சுழி வலஞ்சுழியாக வரக்கூடியவை. இப்ப இறுதி வினாதான் பொருத்தமானதாக இருக்கும். அது சரி ஒன்று பார்ப்போம். திகதி இப்படியும் வரலாம் இப்படியும் வரலாம். அப்ப ரெண்டுக்கும் திகதி பொருந்தும். விகடகவியும் இப்படியும் வரலாம் இப்படியும் வரலாம், ரெண்டுக்கும் பொருந்தும். கடவி என்ற சொல் வர முடியாது. க ட பியை காணவில்லை. அப்ப அது மட்டுமல்ல, அது வலஞ்சுழியாக மட்டும்தான் வருது. பி அடுத்ததா தான் இருக்கு. நீங்க அது இருந்தா தொடரா இருக்கும். அப்ப மூன்றாவது விடையே அல்லாதவை எவை என்பதற்கு அடங்கக்கூடிய விடையாக இருக்கின்றது. நன்று.